வணக்கம், என் பெயர் ரா பி ஆதர்ஷ். நான் இரண்டாம் வகுப்பில் படிக்கிறேன், மஹரிஷி வித்யா மந்திர், ஆவடி. நான் இங்கே சுற்றுச்சூழலை பற்றி பேச வந்துள்ளேன். நான் சு நான் பாது சுற்றுச்சூழல் பாதுகாப்பு பற்றி பேச வந்துள்ளேன். சுத் ஆண்டுதோறும் சுற்றுச்சூழல் பாதுகாப்பு தினம் ஜூன் ஐந்தில் கொண்டாடப்படுகிறது.
ஆண்டுதோறும்
அதனால அதன் அதன் நோக்கம் சுற்றுச்சூழல் பாதுகாப்பை எல்லா மத்- எல்லாருக்கும் தெரியப்படுத்தணும். அதற்கு நாம் காடுகளை காடுகளை பத்த சுத்த சுத்த பாதுகாப்போம்.
பாதுகாப்போம். கடல் மாசு கட்டுப்படுத்தும்.
கடல் மாசி கட்டுப்படுத்துவோம்.
மரம்
மரங்களை வளர்ப்போம். மரங்களை வளர்க்கிறது பாதுகாப்போம்.
கழிவுகளை
கழிவுகளை குறைப்போம்.
மறுசுழற்சி செய்வோம்.
மறுசுழற்சி செய்வோம்.
நன்றி.
நன்றி.